காரைக்காலில் குப்பை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுல எங்களுடைய கவனத்துக்கு திரும்ப திரும்ப கொண்டுட்டு வராங்க. பொதுமக்கள் கொண்டுட்டு வராங்க, தனிப்பட்டவர்களும் கொண்டுட்டு வராங்க, அரசு ரீதியிலும் நிர்வாக ரீதியிலுமே இது வந்து திரும்ப திரும்ப இது. இப்போ இந்த குப்பை அள்ளுவதற்கான ஒரு நிறுவனம் வந்து ஆல்ரெடி உள்ளாட்சித்துறை மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வர்றாங்க. இருந்தாலும் அவருடைய பணி முழுமையாக சிறப்பாக இருக்குதா அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதனால் அவர்களை கூப்பிட்டு ஹைதராபாத்தை சேர்ந்த அந்த நிறுவனத்தை கூப்பிட்டு இது வரைக்கும் 2 தடவை நாங்கள் மீட்டிங் போட்டிருக்கோம். அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயங்கள் வந்து குறிப்பாக அடிஷ்னல் லேண்ட் அவங்களுக்கு தேவைப்படுது, அதை செக்ரிகேட் பண்ணக்கூடிய சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை அவங்க பண்ண வேண்டியிருக்குது. இப்போ QR code, இது மாதிரி ஒவ்வொரு வீடுகளுக்கும் QR code வைக்க வேண்டியது, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் நாங்கள் ரிசால்வ் பண்ணுறதுக்காக முனிசிபாலிட்டி மற்றும் பஞ்சாயத்து கமிஷனருக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கோம். பட் அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அது நம்மளோட அரசு அதிகாரிகளும் அதுதான் சொல்கிறாங்க. ஏன் வந்து இவ்வளவு ஸ்லோவாக வந்து குப்பை அள்ளுவதில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, ஏன் ஸ்லோவாக வந்து அதை டிஸ்போஸ் ஆகுது, அது வேகமாக ஏன் வந்து செக்ரிகேட் பண்ணி அதை ஏன் பண்ண முடியல அப்படின்னா, பொதுமக்களே வந்து தரத்தை பார்த்து, அதாவது மக்கும் மக்காத குப்பைகள் பார்த்து தான் கொடுக்கணும். இதை வந்து பெரும்பான்மையான பொதுமக்கள் செய்வது இல்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். அப்போ வாங்கக்கூடிய அந்த நிறுவனம் அதை வாங்கி மறுபடியும் அதை பிரித்து தனித்தனியாக பிரித்து அப்புறம் அதை கொண்டுட்டு போய் அதுக்குரிய செப்பரேட் பிளான்ட்டில் போடும்போது அவர்களுக்கான நேர காலம் விரயத்தில் ஃபுல்லாக மற்ற வேலைகளை அவங்க பார்க்க மாட்டாங்க. அதனால் ஒரு கிராமத்தில் அத்தனை வீடுகள்லையும் போய் டெய்லியும் போய் அந்த குப்பையில் வாங்குவதில் ஒரு சிரமம் ஏற்படும். ஸோ அதனால் அவர்களுடைய ரெக்வஸ்ட்டு எங்களுக்கு வந்து மக்கள் இந்த வகையில் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரும் பட்சத்தில் எங்களுடைய பணியாளர்களுடைய அந்த திறன் மேம்படும், நேரத்தை கரெக்டாக வந்து மற்ற விஷயங்களுக்கு எங்களால் பயன்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் திடக்கழிவு மேலாண்மை விதி, அந்த விதிப்படியுமே வந்து காரைக்கால் நகராட்சியால் அறிவிப்பு செய்யப்பட்ட சட்ட அறிவிப்பு எண் ஷெட்யூல் 10A படி பொதுமக்கள் வந்து குப்பைகளை தரம் பிரித்து தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சட்டம் இருக்குது. அதை மீறுபவர்களுக்கு தண்டனையும் இருக்குது. முதல் தடவை அதை மீறுபவர்களுக்கு 500 ரூபாய், முதல் ரெண்டு டைம் வந்து 500 ரூபாய் பண்ணுவாங்க. அதன் பிறகு 1000 ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு டைமும் பெனால்ட்டி போடுறாங்க. ஸோ நம்ம மக்களை போய் இப்போ தண்டனை கொடுக்கணுங்கிறது நோக்கம் அது கிடையாது. மக்கள் அதுக்கான மக்கள் காரைக்கால் மக்கள் அவ்வளவு அவங்களுக்கு இப்போ தண்டனை கொடுத்து தான் அந்த மாதிரி விஷயங்களை செய்யணுங்கிற கட்டாயம். காரைக்கால் மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. அவங்களே வந்து நீங்கள் என்ன பெரும்பாலான அமைப்புகள்லாம் வந்து என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். பட் எங்களுக்கு ஊரில் குப்பையெல்லாம் ப்ராப்பராக எடுத்து அதை சுத்தமாக்கணும். நகரப்பகுதியாக இருக்கட்டும் கிராம பகுதியாக இருக்கட்டும் குப்பைகள் இல்லாத ஒரு மாவட்டமாக இருக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய வேண்டுகோள் இதுதான். நான் வரும் திங்கட்கிழமையிலேருந்து இது ஒரு இயக்கமாகவே இப்போ காரைக்கால் பொதுமக்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த பணியாளர்கள் வரும்போது தரம் பிரித்து தனித்தனியாக கொடுக்கணும். அது உங்களுடைய கடமை, நம்மளுடைய கடமை. ஆரம்ப நிலையிலேயே அந்த இதை நம்ம செய்யும் பட்சத்தில் இந்த ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கரெக்டாக வந்து டைம் பவுண்டாக அவங்க செய்யணும். இது என்னுடைய வேண்டுகோளாக இப்போ காரைக்கால் பொதுமக்களுக்கு நான் வைக்கிறேன். மேலும் இன்னொரு முக்கியமான பிரச்சனை வந்து இந்த ஆம்புலன்ஸினுடைய எண்ணிக்கையாக இருக்கட்டும், இல்லை ஆம்புலன்ஸினுடைய தேவைகள், உடனுக்குடன் நம்மளுக்கு ஆம்புலன்ஸ் வந்து வரல, கிடைக்கல அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் மக்கள் பிரதிநிதிகளும் சொல்கிறாங்க, மக்களும் சொல்கிறாங்க, நம்மளும் பார்க்குறோம். அப்போ இதை வந்து இதுக்குரிய பிரச்சனை ஒரு தீர்வு காணணும்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் பண்ணியிருந்தோம். குறிப்பாக சில தொண்டு நிறுவனங்களே நாங்கள் கேட்டிருந்தோம். அவங்க அடிஷ்னலாக கொஞ்சம் எங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கொடுங்க, மினி ஆம்புலன்ஸ்லாம் கொடுங்கன்னு சொல்கிறோம். அவங்களும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குரிய நடவடிக்கை எடுத்துக்கிறோம். பட் அது வர்ற வரைக்கும் நம்மக்கிட்ட இப்போ கூட ரீசெண்டாக கூட நம்மளுடைய ஜிஹெச்சில் அடிஷ்னலாக 2 ஆம்புலன்ஸ் கொடுத்தாங்க. இதை எல்லாம் வந்து ஒருங்கிணைக்க வேண்டிய நேரத்தில் நம்ம இருக்கோம். அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸில் எல்லாமே ஜிபிஎஸ் ட்ராக்கிங் வந்து கம்பல்சரி ஆகிருக்கு. ஒரு ஆம்புலன்ஸை சும்மா ஒரு இடத்துல இருக்க முடியாது. ஒரு ஆம்புலன்ஸை அந்த வழித்தடத்தில் தான் போகுதா இல்லையாங்கிறதையும் நம்ம உறுதிப்படுத்தணும். அதனால் ஜிபிஎஸ் ட்ராக்கிங்கோட தான் நம்ம ஆம்புலன்ஸை வாங்கணும். ஆனால் பழைய காலத்தில் வாங்கின அந்த ஆம்புலன்ஸில் ஜிபிஎஸ் ட்ராக்கிங் இல்லை. அதனால் ஒரு ஆம்புலன்ஸ் இல்லை, ஒரு இப்போ நோயாளி போகிறாருன்னா அந்த ஆம்புலன்ஸ் திரும்பி வர்ற வரைக்கும் அது எப்போ வரும், எப்படி வரும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அந்த மருத்துவமனை நிர்வாகத்துக்கோ மற்றவங்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பு. ஸோ இதை வந்து ஒருங்கிணைக்கணும்னா இதை வந்து ஒரு தொழில்நுட்பத்தை, சின்ன சின்ன ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறது மூலமாக இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலான்ட்டு நாங்கள் நினச்சோம். அதன் பிரகாரம் இந்த சாஃப்ட்வேர், ஒரு சாஃப்ட்வேர் வந்து இதுக்காகவே வந்து போக்குவரத்து துறையால் டிசைன் பண்ணி இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. அதில் சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணி ஒருங்கிணைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ஒருங்கிணைப்பு மூலமாக ஒவ்வொரு ஆம்புலன்ஸும் அதனுடைய முழு பலனை, முழு பயனை மக்களுக்கு கொடுக்கும். பெண் பிள்ளைங்கள் வந்து கல்லூரி படித்த பிறகு அவங்க வந்து சென்னையில் போய் பணிபுரிவதற்கு வாய்ப்பு கிடைத்தாலுமே அந்த குழந்தைங்க போகிறதில்ல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எங்களுடைய கவனத்துக்கு. அதுக்கு காரணம் பணிபுரிகிற அந்த இடத்துல வந்து கொடுக்கக்கூடிய சம்பளம் குறைவாக இருக்கலாம், இல்லை அங்கே வந்து தங்குவதற்கான வாய்ப்புகள், ஹாஸ்டல் அது மாதிரியான ஃபெசிலிட்டி, அது ஒரு பாதுகாப்பான முறையில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இருக்குதா அப்படிங்கிற அந்த அச்ச உணர்வு. அதுபோக குழந்தைகள் வாரம் வாரம் நம்முடைய காரைக்காலுக்கு வந்துட்டு போகணும், அப்பா அம்மாவை பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து பெண் குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதாவே எங்களுடைய ஃபீட்பேக்கில் கிடைக்கும். இந்த பெண் குழந்தைகள் சென்னை மாநகரில் தங்குவதற்கு ஏதாச்சும் ஒரு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா பாதுகாப்பான முறையில், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் மூலமாக, அங்கே இருக்கக்கூடிய சமூக அமைப்புகள் மூலமாக இந்த குழந்தைங்களுக்கு ஒரு ரீசனபிள் ரெண்ட்டில் அந்த குழந்தைங்களுக்கு தங்குவதற்கு, பெண் குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள் தங்குவதற்கு வாய்ப்பு கொடுத்தா இந்த குழந்தைங்க போய் அங்கே போய் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆரம்ப நிலையில் பணம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு சேலரி வந்து எப்பயுமே ஒரு 20,000 ரூபா 18,000 கூட கிடைக்கலாம். பட் ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய சம்பளம் வந்து 30,000 40,000. அந்த இனிஷியல் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம பெண் குழந்தைகள் வந்து மிஸ் பண்ணுறாங்க. அந்த அந்த கல்லூரி முடித்த பிறகு கேம்பஸ் இன்டர்வியூ மற்ற வகையிலோ அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வரும்பொழுது அதை பயன்படுத்திக்கிறதுல அவங்க தவற விடுறாங்க. அதுக்கு இது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதனால் அதையும் நான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
தனிப்பட்ட சில நபர்கள் மூலமாகவும் தொண்டு நிறுவனங்கள் மூலமாகவும் அதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கா, அரசாங்கமே செஞ்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதையும் நான் கேட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக வரக்கூடிய நாட்களில் செஞ்சு கொடுப்போம்ங்கிற நம்பிக்கை இருக்குது.